என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒரு ஆபத்து வரும் என்பதை அப்பன் உனக்கு முன்பே சொல்லியிருந்தேன் அல்லவா? அதை பற்றித்தான் உன்னிடம் வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு ஆபத்தை கொடுப்பது யார் என்று உனக்கு கைகாட்டி விட்டுவிட்டால் நீ அவர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்வாய் அல்லவா? அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் குழந்தைக்கு கஷ்டங்களை ஏற்படுத்துகிறவர் யாராக இருந்தாலும் அதை உன் அப்பன் முன்கூட்டியே தெரிந்து கொள்வேன். அதை தடுப்பதற்காக முயற்சிகளையும் செய்வேன். சில சமயங்களில் உன்னுடைய கர்ம வினைகள் காரணமாக அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ தனியாகவே சந்தித்து தீர்வு காண வேண்டி இருக்கும். அதுபோலத்தான் இன்று உனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனைவியை இழந்த ஒரு ஆண், அவன் உன் குடும்பத்தில் இல்லை, சற்று தொலைவில் தான் இருக்கின்றான். ஆனால் எப்பொழுதுமே அவன் கண்ணில் நீ பட்டு அவனை தாண்டித்தான் நீ செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவனுடைய பார்வைகள் உனக்கே சில சமயங்களில் வித்தியாசமாக தோன்றலாம். நம்மை ஏன் இவன் இப்படி பார்க்கிறான் என்று நீ எத்தனையோ முறை நினைத்திருக்கின்றாய் அல்லவா? ஆனால் நீ பேச்சு கொடுத்தால் உன்னிடம் தங்கமாக பேசுவான். அவன் பேசுகின்ற வார்த்தைகளிலே நாம் மயங்கி விடலாம். அந்த அளவிற்கு அவன் பேச்சிலே இனிமை இருக்கும். ஆனால் அவனுடைய மனதில் சுத்தம் என்பது கிடையாது. இதை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய காலம்தான் இப்பொழுது உனக்கு வந்திருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உனக்கு மனதில் எந்த ஒரு தவறான எண்ணங்களும் இல்லை. உன்னிடமிருந்து அவன் கேட்டு தெரிந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்காக அல்ல. நீ எல்லாம் வாழ்க்கையில் எங்கே உருப்படப் போகிறாய் என்று அவன் மனதிற்குள் நினைத்து சிரித்து கொண்டிருக்கின்றான். உன்னை தவறாக பயன்படுத்துவதற்கும் அவன் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது போன்றவர்களிடம் எப்போதுமே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ரகசியங்களையோ குடும்ப விஷயங்களையோ இவர்களிடமெல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி விடலாம் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கின்றான். என் தங்கமே, அவனுக்கு வேறு வேலை இல்லாமல் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை பற்றிய ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு மற்றவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றான். இது தெரியாமல் அப்பாவியைப் போல் நீ எப்பொழுதும் போல பேசிக்கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது என்ன நிலையில் இருக்கின்றாய் என்பதை உன்னை விட அவனுக்குத்தான் தெரிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வமாய் இருக்கின்றது.
நீ என்ன செய்கிறாய், எப்போது செய்கிறாய், எங்கெல்லாம் செல்கிறாய் என்று உன்னை சுற்றி சுற்றி நோட்டமிட்டு கொண்டிருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இது போன்றவர்களிடம் எப்பொழுதுமே நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயம் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக நான் சொல்வதை நீ உணர்ந்து இருப்பாய். உனக்கே அது தெரிந்திருக்கும். இனிமேல் ஒருபோதும் அவனிடம் நாம் பேசக்கூடாது என்று ஒதுங்கி இருக்க வேண்டும். இவ்வாறு நீ செய்கையில் என் தங்கமே, எதிரியை கூட ஏதாவது ஒரு சமயத்தில் நாம் மன்னித்து விடலாம். ஆனால் இது போன்ற ஒரு துரோகியை எப்போதும் மன்னிக்க முடியாது. நம்மிடம் நன்றாக பழகிவிட்டு எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பின்னால் உன் முதுகில் குத்த தயாராக இருந்து கொண்டிருப்பவர்கள் துரோகிகளிலும் மிக மோசமான துரோகிகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து எப்பொழுதுமே நீ ஒதுங்கி இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய இருக்கின்ற இந்த நேரத்தில் அதில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்காக அவன் தயாராகி கொண்டிருக்கிறான். என் தங்கமே, நீ இப்பொழுதே அவனிடம் பேச்சு கொடுப்பதை நிறுத்திவிடு. உன்னை பற்றி மற்றவர்களிடம் எல்லாம் தேவையில்லாததை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றான். என் தங்கமே, நீயே ஒரு முறை அவனிடம் ஏன் இப்படி பேசுகிறாய் என்று கேட்டு பிரச்சனைகளும் வந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் அதே தவறைத்தான் அவன் செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் நீயோ ஒரு முறை அவர் அப்படி சொல்லவில்லை என்று சொன்னவுடன் மீண்டும் பேச ஆரம்பித்து விட்டாயல்லவா? இப்பொழுது அது எங்கே கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். என் தங்கமே, எல்லோரும் மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. சில நல்ல உள்ளங்களும் உன் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களும் மட்டும்தான் உன்னை பற்றி நல்ல விதமாக சிந்திக்கிறார்கள். சிலர் எப்பொழுதுமே வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது. எங்கே முன்னேறிவிட்டால் நீ நல்லபடியாக இருந்து விடுவாயோ, அவர்கள் எல்லாம் மதிக்காமல் சென்று விடுவாயோ என்று பொறாமை எண்ணங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த அவனும் அப்படித்தான் உன் மீது பொறாமை கொண்டவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நிலை என்ன, நீ எப்படி இருக்கிறாய் என்பதை அவன் குடும்பத்தில் அவனுக்கு வேண்டிய குழந்தைகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறான். ஐயோ, நம் பிள்ளைகள் நம் உறவினர்கள் எல்லாம் நன்றாக இல்லையே, இவள் மட்டும் எப்படி நன்றாக இருந்து கொண்டிருக்கிறாள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நீ வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. உன் குடும்பத்தில் இன்று இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு அவன் மட்டுமே காரணமாக இருந்து கொண்டிருக்கிறான். என் தங்கமே, சிலருக்கு குடும்பத்துக்குள்ளேயே இது போன்ற நபர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. என் குழந்தையே, நீ அவர்களுடைய குணங்களை வைத்து யார் என்று அதை தனியாக அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் நான் யார் என்று மட்டும்தான் உன்னிடம் சொல்ல முடியும். எப்பேற்பட்டவள் என்றுதான் சொல்ல முடியும். அது யார், அவன் எப்படிப்பட்டவன் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் அவனை நீ நன்றாக தெரிந்து கொள்வாய். அதை வைத்தே நீ கணித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இது போன்றவர்களிடம் நீ நன்றாக இருக்கிறாய் என்று வெளிப்படுத்தாதே. நீ நன்றாக இருக்கிறாய் என்று சொன்னாலே அவர்கள் மனதிற்குள் வேதனை எழுந்து விடுகிறது. நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு உன்னுடைய நல்ல நிலைமையை எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் வரும்? எப்படி அந்த மனப்பக்குவம் வரும்? என் தங்கமே, அவர்களிடமிருந்து நீ சூட்சுமமாக இனிமேல் தப்பித்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களிடமிருந்து நீ மாட்டிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை கெடுப்பதற்காக சில வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி உன்னை சார்ந்தவர்களிடம் எல்லாம் நன்றாக புரிய வைத்து எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி விடு. ஏனென்றால் எப்பொழுது வேண்டுமானாலும் உன் வீட்டிலே பூகம்பம் வெடிக்க தயாராக இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீ அவனிடம் பேசிய விஷயங்களை இங்கே பகிர்ந்து கொள்வதற்கு அவன் தயாராக இருக்கிறான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னிடம் ஒரு விஷயத்தை கேட்டு தெரிந்து கொண்டு அதை மற்றவரிடம் சொல்லி தேவையில்லாத சண்டைகளை மூட்டிவிட தயாராக நின்று கொண்டிருக்கிறான். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய ரகசியங்களை நீ ரகசியமாகவே பாதுகாத்து வைத்திருந்தால் போதும். யாரிடமும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் ஏற்படாது. ஏனென்றால் அதுவே ரகசியமாக இருக்கும் பொழுது நீ மற்றவர்களிடம் சொன்னால் அது ஒரு ரகசியமாக இருக்காது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் இது போன்ற நபர்களால், இதுபோல் மற்றவர்கள் வாழக்கூடாது என்று சூனிய புத்தி கொண்ட நபர்களால் உனக்கு உன் வாழ்க்கையில் எதுவும் ஏற்படாது. உன் அப்பன் நான் உன்னை பாதுகாத்து நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகள் காரணமாக இந்த அப்பனுடைய சொல்லை கவனிக்காமல் நீ சென்று சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதே. இவை அனைத்தும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது. அவன் என்னதான் செய்ய நினைத்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு பாதுகாவலாக இருப்பது உன் அப்பன் நானாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவனால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்த நினைத்த அவனுக்கு நான் ஒருபோதும் நிம்மதியை விட்டு வைக்க மாட்டேன். தகுந்த பாடத்தினை நிச்சயமாக புகட்டி விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நபர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நாம் தான் இப்படி தனிமையில் வாடுகிறோம், அவரது வாழ்க்கையாவது நன்றாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்ற குணங்கள் இங்கு பொதுவாக யாருக்கும் இல்லை. வாழ்க்கையில் தனிமையிலே இருந்து நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடியவர் முன்பு எவ்வளவு கொடுமையான நபராக இருந்திருப்பார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதற்காகவும் நீ வருத்தப்படாதே, எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. இவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் எடுபடாமல் போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். யார் உன்னை பற்றி சொன்னாலும் தவறாகவே பேசினாலும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டினால்தான் நீ ஜெயித்ததற்கான அர்த்தம் உனக்கு புரியும். ஆகவே என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் முன்னிலையில் உன் செயலில் காட்டும் பொழுது வாயடைத்து போய்விடுவார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு தெளிவாக நடைபோட வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நாம் என்ன செய்தாலும் குறை சொல்வதற்கென்று ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இவர்கள் எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன்னுடைய வெற்றி பாதையையும் உன்னுடைய வெற்றி பயணத்தையும் உன்னுடைய ஆசையையும் நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன் அப்பன் உன்னோடு துணையாக இருக்கிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.